Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்காக உன் அப்பா இந்த வாக்கை கொண்டு வந்துள்ளேன். கைக்கு எட்டியதை வாய்க்கு எட்டாமல் செய்துவிட்டாய். அந்த கோபத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் இன்று உனக்கு மிகப்பெரிய ஒரு காரியத்தை நடத்தி கொடுக்கலாம் என்று வந்தேன். ஆனால் தடைகளை நீயே கொடுத்து விட்டாலே பிறர் உனக்காக தடையை கொடுக்க வேண்டாம். நீயே உனக்காக தடை செய்யும் போது பிறரை எதற்காக எதிர்பார்க்க வேண்டும்? ஏன் இப்படி செய்தாய்? எத்தனை நாள் உன்னிடம் சொல்லியிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் தயாராக இரு. உன் இல்லத்தை பார்த்து பயபக்தியோடு தெய்வத்தின் வழிபாடுகளை செய்து கொண்டிரு. எந்த காரணத்திற்காகவும் எந்த இடையூறும் உன்னால் வரக்கூடாது என்று பலமுறை சொல்லியும் நீ கேட்காமல் இன்று தடைகளை கொடுக்கிறார்கள் என்று தான் அவர்களை எல்லாம் தண்டித்து கொண்டிருந்தேன். இப்போது நீயே தடைகளை கொடுக்கும் போது என்ன செய்வது என்று தெரியாமல் தான் கோபத்திலும் ஆத்திரத்திலும் உன்னை காண வந்தேன். உன் அப்பா இன்று இந்த நாளில் உனக்கானதை கொடுப்பேன் என்று ஏற்கனவே என் வாக்கை கொடுத்திருக்கின்றேன். இன்று நான் வருவேன் என்று தெரிந்தும் ஏன் இந்த காரியத்தை நீ செய்ய அனுமதித்தாய்? நான் சொல்வது உனக்கு புரியாமல் இருக்கும் என்பது எனக்கு தெரியும். நீ தெரிந்து செய்யவில்லை என்பதும் எனக்கு தெரியும். தெரியாமல் நடந்ததாக இருந்தாலும் நீ ஒவ்வொரு காரியத்தையும் கவனிக்க வேண்டும். அலட்சியமாக இருக்காதே என்று பலமுறை சொல்லியிருக்கின்றேன். உன் இல்லத்தில் எது எது எந்த இடத்தில் இருக்கிறது, உன் எண்ணம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக கவனமாக பார்த்து வை என்று பலமுறை சொல்லியும் இன்று எனக்கு வேண்டாத ஒரு காரியத்தை நீ செய்து உனக்கு வரும் நல்லதை தடை செய்து விட்டாய். நடந்து புரு நடந்தது புரியாமல் புலம்பாதே. விளக்கமாக சொல்கிறேன் கேள். உன் இல்லத்தில் தெய்வம் இருக்கும். அந்த மூலையில் அழுக்கு துணிகளும் வேண்டாத சிலவற்றையும் போட்டிருக்கின்றாய். இப்படி போட்டு வைத்தால் தெய்வத்திற்கு பிடிக்காது என்று தெரிந்தும் அந்த மூலை தெய்வத்தின் மூலை என்று தெரிந்தும் ஏன் இந்த காரியத்தை செய்து வை வைத்திருக்கின்றாய்? உன் இல்லத்தை சுத்தப்படுத்த வேண்டாமா? இன்று நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்றால் அந்த அளவுக்கு நீ தயாராக வேண்டாமா? அப்போதுதானே காரியங்கள் நடைபெறும். தடைகளை இப்படி கொடுத்தால் என்ன செய்வேன் நான்? இதுவெல்லாம் ஒரு தடையா அப்பா என்று நினைக்காதே. அலட்சியத்தோடு ஒவ்வொரு சின்ன விஷயமும் கூட தடைகளை பெரிதாக உருவாக்கும்.
கன்னி மூலையில் இருக்க வேண்டியதுதான் இருக்க வேண்டும். உன் இல்லத்தில் கன்னி மூலையில் இப்போது என்ன இருக்கிறது என்று பார். அந்த இடத்தை இப்படி அடைத்து போடாதே. அழுக்கு துணிகளை அந்த இடத்தில் வைக்காதே. சுத்தமில்லாத காரியத்தை நீ செய்யும் போதுதான் தீய சக்திகள் உன் இல்லத்திற்குள் வரும். சுத்தமாக வைத்து கொண்டால் தெய்வ சக்திகள் நிறைந்துவிடும். அதுவும் முதலில் எந்தெந்த இடத்தில் எது எது இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள். அப்போதுதான் சரியான இடத்தில் சரியான பொருளை வைத்தால் அதன் மூலம் நல்லது பிறக்கும். உனக்கு இப்போதாவது பார், எந்த இடத்தில் என்ன இருக்கிறது என்று பார்த்து சரி செய். இன்று மாலைக்குள் நான் திரும்பி வருவேன். அதற்குள் உன் இல்லத்தை சுத்தம் செய்து வை. இன்று தடைப்பட்ட காரியத்தை இன்று மாலைக்குள் உனக்கு செய்து தருகின்றேன். இது உன் அப்பாவின் சத்தியம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.